நாடு நகரம்ல, நாடு நகரம்ல
என்ன அழுகிறா? என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டேன். ஐயா, கழுத்தில் துணிக்கின்றது தாலி. ஐயோ,
1050 ரூபாய் கட்டின நானே பில்லு வாங்கல. இவர் நாடு நகரம்லாம் எழுதி வைக்கிறான்.
1050 ரூபாய்.
டேய், ஹோட்டலு சாப்பாடுறா
ஐயோ, வாயிலடி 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 வாயிலடி.
கேளுக்கிறேன். அந்த ஹோட்டலுக்கு ஓனர் யார் தெரியுமா?
யாரு?
ஓனர் அந்த பணம் கட்டி போற ஒரு குட்டி படுக்கை
ஏய், ஏய், ஏய்,
வந்தேனோ
ஏய்,
கப்பக்கா கப்பக்கா.
ஏய், என்ன தாத்தா கட்டிக்கிறீங்க?
தாத்தா நானா தாத்தா
இதா? ஆ,
தாத்தா தாத்தா யார் தெரியுமா நான்?
யாரு?
இந்த நாட்டு மன்னன்டா நானு.
மன்னனா? என் நாட்டு மன்னன் நான் தான்.
நீயா?
ஆ, ஆமா, உன் தங்கச்சி தானே அது?
நான் தான் மன்னன். இவள் என் தங்க கிடையாது,
அங்க போய் நான்
இவள் என் தங்க கிடையாது. இவன் தான் எனது அந்தரங்க காதலி.
அந்த காதலியா?
ஆமாடா,
அடி பாவி, நான் எப்படி அழகாக இருக்கிறேன். இந்த காட்டு பண்ணியா உன்
காட்டு பண்ணி, காட்டு பண்ணி. நான் மன்னனா இருக்கும் பொழுது இந்த நாட்டில் நீ எதற்கு மன்னனாக இருக்க வேண்டும்?
ஐயோ ஐயோ ஆண்டவா, இறைவா, அடி நாசக்காரி, உன்னைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் செய்து விட்டேனே.
ஒழித்து கட்டுகிறார் உன்னை.
அடி பாவி, உன்னால் நான் திருப்பதிக்கு சென்று மொட்டை அடித்து விட்டேனே. ஓடி. ஐயோ இறைவா, ஆண்டவா, ஐயோ
டேய், உடன் பிறந்த தங்கச்சி கேட்காம அந்த செவடியா பேச்ச கேட்டு நீ என் பிள்ளை கட்டலாமா? டேய், ஆவதும் பெண்ணாடு பெண்ணாடு, சாவதும் பெண்ணாடு.
ஏய், ஏய்,
அவனே வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையின் கற்பு சுடர்பட்டு எரிந்தது பெண்ணாலே. விளையாட்டு சிறுபிள்ளை வீர சிவாஜியானது பெண்ணாலே. கலைதேவி நாடகம் மன்றம் நடப்பதெல்லாம் உன்னாலே. சூரிய வர வைப்பது யாரால? நாவிக்கியாலே.
அடி பாவி, இனிமேல் இந்த பழங்கப்பள்ளி என்னால் பார்க்க முடியாதா?
இவனை கொண்டு விடுகிறேன். ஏய், புறப்படு.
ஐயோ இறைவா, ஆண்டவா, கோயில் கொண்டு ஐயோ என் ஆவி இறைவிட்டு பிரிகிறது.
ஏய்,
ஐயோ கண்ணே இறைவா.
மச்சான், அவனை சாவடிச்சிட்டோம். இன்னும் எனக்கு டாபர் மாமா வேலை தானா?
இதே வேலை தான் கட்டி வருவான். டேய், இந்த நாட்டுக்கு மன்னனாகி விட்டேனா?
உட்காரு உட்காரு ராஜா, உட்காரு ராஜா.
நாடு நகரம் அத்தனை எனது பேர் ஏன் சொல்றேன்?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் தான் உட்காரணும். உட்காரு. தேவடியா மேடம், கேட்டியா அவன் கதையே?
டாபரே அம்பாரத்தை வாரவங்களா வாருவாங்களா? நம்ம நான் அடியா தொடக்கிறது
இந்த நாட்டை வாடினு இந்த முந்தாணி எத்தனை பேருக்கு போட்டிருப்பாரு.
கணக்கே கிடையாதுடா. ஆமாண்டா,
அதனால இவன் உயிரோடு இருக்க வர நீ சந்தோஷமா வாழ முடியாது.
அதனால இருக்கலாமா?
போட்டு தாக்கு மேடம், போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.
நான் எனக்கு சில்லுன்னு
எப்படியா மேடம்,
எல்லாரையும் ஓய்ச்சி கட்டேன்.
வரவும் போறவெல்லாம் பாக்குறேன். முதல்ல 1050 ரூபாய் கட்டுன்னு சொன்னான். எனக்கு எப்ப தச்சா
என்னடா அதெல்லாம்?
மேடம் மேடம் இன்னும் நான் டாபர் மாமா வேலை.
இங்க பாரு, எனக்கு யாருமே கிடையாது. இனி முதல்ல கொண்டு இந்த வண்டி நீ தான் ஓட்டணும், நீ தான் ஓட்டணும்.
இந்த வண்டியா? ஐயோ, இன்ஜின் சீசா போச்சு,
சர்வீஸ் நான் பண்றேன், நான் கொடுக்குறேன்டா உனக்கு ஆயிலு.
ஆயில் இல்லை. உன்னாண்டு ஆயில் வாங்கி நான்
ஆமா, புறப்படலாமா?
இந்த வண்டியை நான் ஓட்டணுமா?
என்ன மாமான்னு கூப்பிட்டார்.
மாமா
அம்மால 1050 ரூபாய்க்கு போய் வழி அடிச்சுட்டு போறேன். எனக்கு லாட்டி சேர்த்து மாமான்னு கொடுத்த உடனே அடி மாடே தேனே இந்த மாடே போலே
அப்படி
என்னாலும் நம்மை விட்டு
என்னாலும் நம்மை விட்டு போகாத வசந்தம் தோளோடு ரோஜா ரெண்டு குலுங்கும்.
என்னாலும் நம்மை விட்டு போகாத வசந்தம் தோளோடு ரோஜாரண்டு தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும். ஏதேதோ ஏழை மனோ நினைக்கும். எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, கண்களில் முத்தி காலோடு
வெள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா லலலா அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே துள்ளு மண் மேலே இந்த மான் போலே. வெள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா. இதுதான் என்னுடைய
ஐயா, உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடுகிறது ஐயா.
ஐயா. ஆமா ஐயா, ஐயா
சத்தியபுரி நாட்டில மூன்று செல்வங்களாக பிறந்த நீங்கள் அயல் நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து உடன் பிறந்த அண்ணனை காண வேண்டும் என்று ஓடி வந்தாய்.
உண்மைதான் ஐயா. உண்மைதான் ஐயா. ஆமா ஐயா.
அந்த பாசம் தந்த பரிசு, அந்த பாசம் தந்த பரிசு இதுதான் ஐயா. உங்கள் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா.
உண்மைதான் ஐயா.
உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உன் அண்ணன் இந்நாட்டு இளவரசர் முரளி குத்தி கொலை செய்து.
அண்ணா, இப்படி அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா.
ஐயா, எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
ஆமா
உடன் பிறந்த பாசம் பைத்தியமாகிவிட்டார்.
ஆமா ஐயா,
உடன் பிறந்த தம்பியோ கண்களும் தெரியவில்லை.
உடனாக அழுகின்றனே.
இதற்கெல்லாம் காரணம் அந்த கட்டிலை தாங்க.
காரணம் யாரு? உண்மைதான் ஐயா. இருந்தாலும் என் தங்கச்சி பைத்தியமாக அழுகின்றானே,
ஐயா, உன் தங்கச்சி பைத்தியமாவதற்கு காரணம் யார் தெரியும்?
காரணம்
இந்த உண்மையை நான் அப்பொழுதே சொல்லியிருப்பேன்.
சொல்ல வேண்டியதான ஐயா.
நாடகம் அப்பவே முடிஞ்சிருக்கா ஐயா. போய் எப்ப வெள்ளப்படும் வெள்ளப்படும் பார்த்திருந்தேன் நான். ஐயா, உன் தங்கச்சியை கெடுத்து
யாரவன் வாழ்க்கை கண்டவன் யாரு? எங்க இருக்கா? எங்க இருக்கா? எங்க இருக்கா? எங்க இருக்கா?
நான் கிடையாதுடா. என்ன
அந்த படுபாவி யாரு?
எதுக்கு வெளியே நின்னுங்கிறான்.
வெளியே நிக்கிறானா? அட பாவி, ஐயா பாவி, அட பாவி, அட பாவி.
ஐயா, தவறு செய்து விட்டேன் ஐயா, தவறு செய்து விட்டேன் ஐயா. நான்
அடிக்காதீங்க ஐயா, அடிக்காதீங்க. தப்பு செஞ்சு அவனை அடிக்காதீங்க ஐயா.
செய்யலாமா? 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 செய்யலாமா?
நான் செய்தது தவறுதான் ஐயா. ஐயா, பல நாட்டிலே பிறந்ததா வாழ வழியில்லாமல் ஓடி வந்தேன் ஐயா. வாழ வழியில்லாமல் ஓடி வந்தேன்.
வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த
படித்தேன், பட்டங்கள் பெற்றேன் ஐயா. கொள்ளை கொலை இதில் ஈடுபட்டு விட்டேன் ஐயா.
இதை விடு, இதை விட, இதை விடு, இதை விடு.
இதற்கெல்லாம் துணையாக இருந்தோம் அவனா ஐயா.
நான் ஒன்னும் பண்ணல.
அட பாவி,
என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க.
வட,
அவங்க ஒரு கூத்தாடுறாங்க.
அட பாவிங்களா, வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரீங்க. தமிழ்நாட்டை ஏடிஎம் கொள்ளடி இருந்தா படுபாவிங்க தான். வீடு புந்து திருடவங்களும் வந்தா கொலை கொள்ளை. தமிழ்நாட்டை கட்சிது தமிழ்நாடு இச்ச வேணாம் படுபாவிங்களா.
ஐயா ஐயா, இருந்தாலும் கற்பழித்தவுடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
மேல கை வச்சு கை வச்சு பேசுறேன்.
ஐயா
ஐயா, பைத்தியமாக இருந்தாலும்
என் தங்கைக்கு வாழ்க்கை கிடைத்தது அதுவே எனக்கு போதும்.
கண்கள் தெரியாத உங்களை யாரையா திருமணம் செய்வார்கள்?
ஐயா, நான் சின்ன சின்ன வயதிலே அயலார் சேர்ந்து பட்ட படிப்பு படிக்கும் பொழுது ஒரு பெண்ணை காதலித்தேன் ஐயா.
காதலித்தீங்களா?
ஒரு ஏழை பெண் ஐயா.
ஏழை பெண்ணா?
ஆமா ஐயா.
அவள் பெயர் மாலாவா?
தான் மாலா ஐயா. ஆமா ஐயா, மாலா.
மாலாவா? மாலா.
அத்தா, உன்னை நினைத்தேன் பாட்டு பாடித்தேன்.
ஒன்ன நினைச்சி பாட்டு படிச்சு தங்கமே ஞான தங்கமே.
உன்னை நினைத்தே பாட்டு பாடித்தேன் தங்கமே ஞான தங்கமே. உன்னை நினைத்தே நானும் சிரித்தேன் தங்கமே ஞான தங்கமே. அந்த வானம் அழுதாத்தான் இந்த பூமியே சிரிக்கும். இந்த வானம் போல் சிறப்போ இந்த வண்ணமும் நினைக்கும் உணர்ந்தே நான். ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம் மற்றவரை நான்
குற்றம் சொல்ல வேண்டும்
கொஞ்சம்
காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன்.
தப்பு கணக்கு போட்டு கழித்து தங்கமே ஞான தங்கமே.
தங்கமே
கணக்கு போட்டு கழித்து தங்கமே ஞான தங்கமே.
தங்கமே
பட்ட பிறகு புத்தி தெரிந்தேன் தங்கமே ஞான தங்கமே. நலம் புரிந்தாய் எனக்கு கண்ணி உழைப்பேன் உனக்கு நான் தான். அத்தா, ஐயோ அத்தா,
ஐயா,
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 கல்லூரியில் படிக்கும் பொழுது என்னங்க
இந்த குரல் எங்கே கேட்டிருக்கேன்?
அத்தா,
இப்ப சத்தம் பண்ணி ஏதோ பாடல் கேட்டுச்சேன்.
நம்ம கப்பல் ஆட்ட ஆடுறாங்க.
அந்த குரல் நான் கேட்டிருக்கையா?
அண்ணா கேளுங்க.
இந்த குரல் நான் கேட்டிருக்கேன்.
மாலா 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 அடக்க அங்க
யாரு யாரு யாரு?
அத்தா, அத்தா, என்ன
மாலா, மாலா, உன்னை பார்க்காமல் நான் இருந்து விடுவேனோ என்று மன வேதனை இருந்தது. உன்னை பார்த்து விட்டேன், அது எனக்கு போதுமானது.
அப்பா, அப்பா,
அப்பா,
மாலா நான் பெத்த மவளே மாலா மாலா
அப்பா, அப்பா, என்னுடைய கணவர்களை பாருங்கள் அப்பா.
மாலா.
ஐயா ஐயா
இன்னைக்குதான் என் பொண்ணை பாக்குறேன்.
ஐயா ஐயா, உங்க பார்க்கலாம்.
தாபனம் அடிச்சிருப்பேன் என்ன.
ஐயோ அப்பா, என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள் அப்பா.
ஐயா
செத்து போடுவேன்.
இதுவே என் தலைவிதியா?
ஐயா ஐயா ஐயா,
நானவோ பாடுறேன்னு ஆசைப்படுறேன், நானவோ பாடுறேன்னு ஆசைப்படுறேம்மா. ஐயா, இந்த ஏழையோட பொண்ணு தாங்க மாலா.
புரிய மகளா, எப்படியோ இது என் மேல எனக்கு வந்து அது எனக்கு போதுமானது.
இல்ல
இருந்தாலும் என் தங்கைக்கு பைத்தியம் தெரியணும், எனக்கு கண்ணு தெரியணும், அந்த படுபாவியை பழி சேர்க்கணும்.
ஐயா, உண்மையை நான் சொல்றேங்க.
அதுக்கு ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்லுங்க.
அந்த அமைச்சர் செத்துட்டான். அதற்கு காரணம் யார் தெரியுமா? உனக்கு கண் பார்வை போவதற்கும், உன் தங்கச்சி பைத்தியமாக ஆகுவதற்கும், உன் அண்ணன் இறப்பதற்கு காரணம் அந்த செவடியா கட்சிலை.
காரணம் காரணம் யாரு? கட்சியில தான்.
அவள் அந்த தாங்க 1050 ரூபாய் கட்டிட்டு செவடியா முண்டை பில்லு தருவா பில்லு தருவான்னு பார்த்தேன்.
1080 1050 சொல்லி நான் அதுதான் அப்போ புரிஞ்சுக்கலையே.
அப்புறம் மாமா 15 டோக்கனு நானே பார்த்த பாரு.
நீங்க சமாளிச்சியா?
இருந்தாலும் கண்மணி தெரிய வேண்டும்.
ஐயா, கண்வழி தெரிய வேண்டும் என்றால் ஏன் இவர்கள் களிமண் எடுத்து வச்சு எப்படி தெரியும் ஐயா?
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
இருந்தாலும் இப்பதானே ஃப்ரீயான நீ இத்தாலி நாட்டுக்கு போக போறேன். சரி நான் வரேங்க, போலாம். சரி நான் போயிட்டு டாட்டா பாய் பாய். இருந்தாலும் நான் செத்து நேரம் கவலைப்படாதீங்க. என்னை பாக்குறேன்னா அடுத்த வருஷம் இதே மாதிரி கலைதேவி நாடக மன்றத்தை நான் வந்து ஆடுவேன். எங்களுடைய கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்றால் தரணி நியூஸ் யூடியூப் சேனலை இணையதளம் மூலம் கண்டுகளிக்கலாம். ஏதாவது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நான் போயிட்டு வரட்டுமா? நான் சாவ நகர குட்டி, நான் மேல போனா அங்க டேப்லெட் மாமா சேர்த்து யாருமே கிடையாது. அதனால நீ அவங்க வந்து சேர்ந்து செத்து போடா.
அடித்தவிட முன்ன சத்து எமலோகம் போனா கூட சும்மா இல்லையம்மா. டாபர் மாமா வேலை செய்யறதுக்கு கூடவே கூட்டு நல்லா சொல்லுங்களா உள்ள.
ஐயா, ஓடி வாமா. சின்ன சிறு மட்டும் துன்பத்தை மட்டுமே அனுபவித்தார். இன்று முதல் நீ இன்பத்தோடு வாழணும். ஐயா, நீங்க தான் அந்த நீக்கிறோவா? வெளிநாட்டுக்கு
மச்சான், மச்சான்.
இப்போது உங்களுக்கு தான்.
எனக்கு வாங்க.
தேங்காய் போல்.